ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். எல்லாருமே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இப்போ வந்து நிறைய பேர் அக்கா நீங்க வந்து சமையல் வீடியோ போடுங்க, நீங்க இப்பெல்லாம் சமையல் வீடியோ போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னீங்க. சரி, என் தங்கச்சிகளுக்காக நீங்க வந்து வியாழக்கிழமை கருவாட்டு குழம்பு வந்து வைக்க போறேன். அதாவது மஞ்சச்சீரகம் அரைச்சு ஊத்தி, மஞ்சச்சீரகம்னா என்னன்னு பாக்குறீங்களா? ஆஹ் தேங்காய், ரெண்டு சீரகம், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு அப்படியே அரைச்சு கருவாட்டு குழம்புல நிறைய பேர் வந்து கருவாட்டு குழம்பு வந்து தேங்காய் அரைச்சு ஊத்த மாட்டாங்க. நான் பார்ப்பேன், சரியா? ஊத்தணும்னு தோணுச்சுன்னா ஊத்துவேன், இல்லைன்னா ஊத்த மாட்டேன். ஓகே, இப்ப அதுக்கு முன்னாடி என்ன பண்ணேன்னா நைட்டே ஊற வச்சுட்டேன் சுண்டல். இது ஆல்ரெடி உங்கள்கிட்ட காலையிலே வீடியோல காமிச்சிருப்பேன். கொஞ்சமா உப்பு போட்டு ஒரு மூணு விசில், ரொம்ப இல்ல, மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து திருட்டு வந்த ரெண்டு முருங்கைக்காய், சரியா? திருட்டு வந்த ரெண்டு முருங்கைக்காய். அதுக்கப்புறம் ஒரு லெமன் சைஸ்ல புளி ஊற போட்டேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒலை அடுப்புல வந்து எரி இது பண்ணிட்டு இருக்கு. இது என் தோழி கொடுத்த கறிக்குழம்பு மசால். என்னக்கா கறிக்குழம்பு மசால் போட போறீங்க அப்படிங்கிறீங்க? சும்மா கலந்தியா போட்டு ட்ரை பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த பாருங்க, எண்ணெய் என்ன ஊத்திருக்கேன்னா, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் இல்லாம சின்ன வெங்காயம், பூண்டு வந்து தானே பாருங்க ஒரு ஆறு ஏழு பல்லு நான் வந்து உரிச்சு வச்சிருக்கேன். இதை வந்து தட்டி போடணும், முழுசா போடாதீங்க, வேகாது, முழுசு முழுசா இருக்கும். அதனால ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு இதை தனியா இருக்கட்டும், தட்டிக்குவோம். சின்ன வெங்காயம் பாருங்க ஒண்ணு ரெண்டா அப்படின்னு நறுக்கி வச்சிருக்கேன். தக்காளி பாருங்க ஒரு ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளியில ஒரு ரெண்டு தக்காளி, நாலு பச்சை மிளகாய், காரத்துக்காக வந்து நாலு பச்சை மிளகாய், சரியா? இப்ப இதெல்லாம் இப்படி இங்க இருக்கட்டும், ரொம்ப வச்சுட்டோம்னா உங்களுக்கு தெரியாது. இப்ப என்ன பண்ண போறேன்னா கொஞ்சமா ஒரு அரை ஸ்பூன், இந்த பாருங்க ஒரு துளி, ரெண்டு பேர் தானே, அதனால ஒரு துளி சோம்பு, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, பியூரான கடலை எண்ணெய், ரெண்டு வெந்தயம், சும்மா அள்ளி போடுங்க, நீங்க வாட்டுக்கு அள்ளி கொட்டிடாதீங்க. வீடெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ண முடியும், மேல மச்செல்லாம் ஒட்டுற கிடக்கு. இப்போ வந்து நல்லா ஓரளவுக்கு பொன்னிறமா வந்துச்சு. அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா டப்பு டப்புன்னு வெடிக்கும் பாருங்க பச்சை மிளகா. அதனாலதான் பச்சை மிளகா வந்து எடுத்தோடனே எண்ணெயில போடாதீங்க, அது தப்பு வெடிக்கும். அதனால இப்ப இது வந்து இப்படியே இருக்கும். இப்ப வந்து உலக்கைய வச்சு இந்த ட்ரே மாதிரி வச்சிருப்பேன் நான். இதுவும் பிளிப்கார்ட்ல தான் ஆர்டர் போட்டு வாங்கினேன். காலைல காமிச்சேன் ஒரு ட்ரே, அது வந்து நல்லா இருக்கு. அதுல ரெண்டு வாங்கியிருக்க பாருங்க. என் தங்கச்சிக்கு இங்க இருந்து கொரியர் போடணும், அதுதான் ஒரு பெரிய பாடு. பூண்டு நச்சு போட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா சீக்கிரம் வெந்து அது கொஞ்சம் நல்லா சாரெல்லாம் இறங்கி நல்லா இருக்கும். முழுசா போட்டீங்கன்னா அது முழுசு முழுசு முழுசா இருக்கும். வாயுக்காரன் வந்து பூண்டு நல்லா நிறைய போட்டுக்கோங்க. பெருங்காயம் வாங்கிட்டு சொன்னா மறந்துட்டேன், சரியா? ஒண்ணு ரெண்டா நச்சுக்கோங்க, ரொம்ப நக்கிறோம்னு அவசியம் இல்லை. ஐயோ, இப்படி எத்தனை பூண்டு வேணாலும் போட்டுக்கோங்க, ஒரு தப்பும் கிடையாது, சரியா? நல்லா போட்டேன். இப்படி ஓரளவு பொன்னிறமா இது இப்ப இன்னமும் கொஞ்சம் பொன்னிறமா அப்படியே வரட்டும்.
கொஞ்சம் ஓரளவு பொன்னிறமா வந்து வந்துருச்சா. அதுக்கப்புறம் வந்து இந்த வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, பூண்டு இதையும் இப்படியே போட்டுக்கோங்க. இது வந்து இப்போ அடுப்பு உங்களுக்காக வேகமாக வச்சிருக்கேன். இது லோ ஃப்ளேமாக வைக்கணும். நான் அடுப்பு எப்பவுமே சிம்மில் வச்சு தான் சமைப்பேன். இது வந்து நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு, நான் ஆல்ரெடி வந்து புளியிலையும் உப்பு போட்டிருக்கேன், சுண்டல்லையும் உப்பு போட்டிருக்கேன். அதனால பார்த்து போடுங்க. இது வந்து இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். உங்களுக்கு அதுக்கு பின்னாடி வந்து நான் என்னன்னு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. இப்போ வந்து பாருங்க, வெங்காயம், தக்காளி, அந்த பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா தொக்கு மாதிரி வதங்கிடுச்சா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து கறி குழம்பு தூள் போடாதீங்க, சும்மா காமெடி பண்ணுவேன் அப்ப இப்ப நீங்க வாட்டி நம்பி போட்டுறாதீங்க. கறி குழம்பு தூள் வந்து போடலாம், லைட்டா போடலாம், நல்லா டேஸ்டாவும் இருக்குது. அதனால இப்ப என்ன பண்றேன், அண்ணனை தூள் வாங்கிட்டு வர சொன்னேன், மல்லித்தூள் இல்லை, அதனால சரி இன்னைக்கு கறி குழம்பு மசாலா வீட்டுல அரைச்சது என் ஃப்ரெண்டு கொடுத்தது போட்டு கழுதை முயற்சி பண்ணி பார்ப்போமே, நம்ம யாரு கேட்க போறா சொல்லுங்க பார்ப்போம். இப்ப என்ன பண்றேன், நறுக்கி வச்ச முருங்கைக்காய், ஏன்னா உருளைக்கிழங்கு சேர்க்கக்கூடாது, கத்திரிக்காயும் சேர்க்கக்கூடாது, உங்க அண்ணனுக்கு அலர்ஜி. பாருங்க முருங்கைக்காய் எல்லாம் போட்டாச்சு. அடுப்பு வந்து அப்படியே கரெக்டா மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. நல்லா கார சாரமா நீங்க பீக்கங்காய் குழம்பு ஒன்று வச்சு கொடுப்போம், நல்லா சொட்டா முருங்கை சாப்பிட்டாரு புரியுதா? அந்த மாதிரி தான் வைக்க போறேன். வெறும் முருங்கைக்காய் மட்டுமே. இது அப்படியே அந்த உப்பு அந்த ஆயில் எல்லாம் சேரட்டும். இது வந்து ஒரு பொடி கொஞ்சமா போடணும். நான் வாங்கன்னு சொல்லி தான் கொடுத்துருக்கோம். அக்கா ரொம்ப போட்டுறாத, ஒரு மாசத்துக்கு போதும் தான் ஓசியில வாங்கினது. அதனால பார்த்து போடு. அப்படின்னா நான் சூப்பரா இருந்துச்சுடா கறி குழம்பு. இப்ப அவன்கிட்ட சொல்லி ஒரு செட்டு அரைச்சு தர சொல்லியிருக்கேன். பாத்துக்கோங்க, ஒரு ரெண்டு ஒரு ரெண்டரை ஸ்பூன் அவ்வளவுதான். அதுக்கு மேல போடக்கூடாது. ஒரு பத்து நாள் கழிச்சு போய் மசாலா கேட்டாதான் கொஞ்சம் ஓசியா கொடுப்பா. இதை நல்லா நான் எண்ணெயிலே வதக்குவேன்ப்பா. நான் எப்பவுமே எண்ணெய் நல்லா ஊற்றி எண்ணெயிலே வதக்குவேன். அதுதான் உங்களுக்கு வந்து அந்த குழம்பு வந்து டேஸ்ட் கொடுக்கும். உப்பு வந்து போடாதீங்க, புளியில போட்டிருக்கேன், எல்லா சுண்டல்லையும் போட்டிருக்கேன். இது இப்படியே இருக்கட்டும். குரலை பிடிச்சிக்குவான். பக்கத்துல வந்து சாப்பாடு வருது, அரிசி போட்டு கொதிச்சுட்டு இருக்குது. இப்ப கலரை காட்டுறேன் பாருங்க, நீங்களே ஆசைப்படுவீங்க. சிம்பிளா வச்சு அப்படியே முருங்காலாம் ரெண்டு கொதி தான். அப்படியே தூக்கிக்கிறேன், அப்பதான் உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கு பார்த்தாலே இருக்கா. எந்த மசாலா நீங்க போட்டாலும் இப்ப என் ஃப்ரெண்டு சொல்லி இதை ஒரு செட்டு அரைச்சு தர சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் என்ன பண்றீங்க அப்படின்னா, இந்த சுண்டல் தண்ணி இருக்கு, வேஸ்ட் பண்ணி இருக்காது. ஆல்ரெடி ஒரு கழுவு கழுவி தான் போட்டு அதோட வெந்திருக்குதா. இப்ப வந்து இந்த சுண்டலோட போட்டுருங்க. முட்டை முட்டை வாங்கிட்டு சொல்லியே, முட்டை இருந்தா நான் முட்டையை உரிச்சு போடலாம், அது தின்னு போடுவாரே. ஐயோ இவருக்கு பயந்துட்டே நான் முட்டை வாங்க வேண்டாம். இங்க பாத்துக்கோங்க. இப்ப இது ரெண்டையும் போட்டு நல்லா கலக்கி விட்டு இப்ப வந்து சும்மா லைட்டா ஒரு ரெண்டு கொதி வரணும். நான் ரெண்டு பேருக்கு மேலதான் இந்த வடச்சட்டியில வைக்கிறேன், சரிங்களா? நீங்க என் தோழிக்கு கொண்டு போய் கொடுக்குறேன், எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டுட்டு அவ சொல்லட்டும். இப்ப இது வந்து நல்லா கொஞ்சம் ஓரளவு கொதிச்சு வரட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
இப்போ வந்து பாருங்கடி பிள்ளைங்களா, பெருங்காயம் வந்து அண்ணனை வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். ஒரு பத்து முட்டை வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். அதுலன்னா ஒரு மூணு முட்டை வேக வச்சு லாஸ்டா தோலை உரிச்சிட்டு நறுக்கி கட் பண்ணி இதுல போடுவேன். உங்களுக்கு வேணா நான் அந்த ஃபினிஷிங் காட்டுறேன். ஆஹ் இப்ப பாருங்க, நல்லா கொதிக்குது பாருங்க. அப்படியே நல்லா கொதிக்குதா, பார்த்தாலே சூப்பரா இருக்கா? என் தோழி கொடுத்தா கறி குழம்பு மசாலா. ஏன்னா அது புளிக்குழம்பு, கறி குழம்பு, சாம்பார் மட்டும் போடக்கூடாது, மற்றது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்டா அரைச்சிருக்கா. இப்ப பாருங்க, நான் ஊற போட்டா ஒரு எலுமிச்சப்பழம் சைஸு புளி. ஏன்னா ரொம்ப குழம்பு வைக்க கூடாது, எங்களுக்கு இந்த இதுதான் ஒரு அளவு அப்படின்னு நான் வச்சிருக்கேன். ரெண்டுக்கும் கொடுக்கணும்ல, பாவம் அவன்கிட்டே டெய்லி ஓசை. புளி வந்து பார்த்து ஊத்துங்க, ஏன்னா இது வந்து டும்கூர் புளி, ரொம்ப நல்லா புளியா இருக்குது. அதனால கரைச்சி ஊத்திட்டு இப்படி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட ஊத்திக்கலாம், ரொம்ப புளிப்பு ஊற்றக்கூடாது. கருவாடு இருக்குது, கருவாடு லாஸ்டா கருவாடை போட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிருங்க. சூப்பரா இருக்கு, போதும். ரொம்ப ஊற்றக்கூடாது, ஏன்னா அண்ணனுக்கு புளி ரொம்ப சேர்க்கக்கூடாது. அவ்வளவுதான். தண்ணி வேணும்னா கொஞ்சம் அந்த காயெல்லாம் வேகிறதுக்காக கொஞ்சம் பச்சை தண்ணி, இந்த பாருங்க, கொஞ்சம் பச்சை தண்ணி, அவ்வளவுதான். முடிஞ்சா? இப்ப இது வந்து நல்லா கொதிச்சு கொஞ்சம் வத்தி வரட்டும். லாஸ்டா வந்து கருவாடை போட்டுட்டு ஆஹ் முட்டையும் கருவாடு கூட சேர்த்து போடுவோம். இப்ப இது வந்து கொஞ்சம் வத்தி வரட்டும். எவ்வளவு குழம்பு நான் வச்சிருக்கேன்னு பாருங்க. இந்த பாருங்க, சரிதா? இவ்வளவுதான். இது வந்து இப்ப கொதிச்சு நல்லா வத்தவும். அப்படியே சிம்பிள் லோ ஃப்ளேம் இருந்தா லோ ஃப்ளேம் அப்படியே வச்சிருங்க. இதுக்குரிய தட்டு தட்டே வேணாம், இந்த தட்டு கரெக்டா இருக்கும் பார்ப்போம். நான் பாத்திரம்லாம் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேயா? ஓகே, இப்படியே இருக்கட்டும். சிம்மில் வச்சிருக்கேன் பாருங்க. இப்ப இது வந்து கொதிக்கட்டும். சாப்பாடு வந்து இங்க கொதிச்சுட்டு இருக்கு. அவரை வரவிட்டி கருவாடு எடுத்து வந்து காட்டுறேன். கருவாடை வந்து முதல்ல கழுவிடாதீங்க, ஒரு மாதிரி நச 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 நசன்னு போயிடும். அதனால லாஸ்ட் அந்த பாருங்க, உல கொதிச்ச தண்ணி வந்து எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. இது வந்து சுடு தண்ணி, உலகி எக்ஸ்ட்ரா இருந்தாலும் நான் எடுத்து வச்சிருக்கேன். அந்த தண்ணியில போட்டு லாஸ்ட் அப்படியே எடுத்து அதுல அது கொதிச்சு வத்துறதுக்கு முன்னாடி நம்ம வந்து போடணும். லாஸ்டா எடுத்து பாருங்க, அஞ்சு துண்டு கருவாடு, நெய் மீன் கருவாடு வாங்கிட்டு வந்துருக்காரா, சூப்பரா ஃப்ரெஷ்ஷா நல்ல கருவாடு. ஓகே, இப்ப வெயிட் பண்ணுங்க. உம் அதுல நான் திருப்பி இப்ப இதை கொதிச்ச விட்டு நான் அதுல என்னென்ன போடுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, வெயிட் பண்ணுங்க.
நம்மகிட்ட இருக்குங்கிறதுக்காக சொல்றேன்.
இப்போதைக்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னா குழம்பு கொதிச்சுட்டு இருக்கு. இப்பதான் அண்ணன் முட்டை வாங்கிட்டு வந்துச்சு. இந்த பாருங்க, வெறும் தண்ணி. அஹ் முட்டை வந்து உடையாம அப்படியே அல்வா மாதிரி வரணும் அப்படிங்கிறதுக்காக உங்க கண்ணு முன்னாடி தான் காட்டுறேன் பாருங்க. கொஞ்சோண்டு கல் உப்பு, ஒரு மூணுல இருந்து நாலு முட்டை, அவ்வளவுதான், அதுக்கு மேல இல்ல. சரியா? பாத்துக்கோங்க. பத்து முட்டையும் வாங்கிட்டு வந்துட்டாரு. அவர் முட்டை சாப்பிடக்கூடாது, ஆனா நம்ம வந்து டெய்லி புரோட்டீன் சத்துக்கு வந்து முட்டை. அதனால இந்த பாருங்க, ஒண்ணு ரெண்டு மூணு நாலு, வெறும் நாலு முட்டை தான். இந்த உப்பு தண்ணி இருக்கு இல்லையா, அதுல மெதுவா அழுங்காப்புல வச்சு ஒரு விசில் விடுங்க. சீக்கிரமா குயிக்கா வச்சு கூட நான் காட்டுறேன் இருங்க. வந்து குக்கரை மூடிட்டேன். இந்த குழம்பு வந்து கொதிக்கட்டும். கொதிக்குது. இந்த அவங்க திறந்து காட்டுறேன் பாருங்க. இன்னும் நான் ஆஃப் பண்ணல. இதுல வந்து கொஞ்சமா பெருங்காயம் போடுறேன்.
கொஞ்சம் இந்த பாருங்க நல்லா கொதிக்குது. பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு அப்படியே நாக்குல எச்சி ஊறுது பாருங்க. கொஞ்சமா பெருங்காயம், ஏன்னா உங்க அண்ணனுக்கு வாயு இல்ல, அதனால கொஞ்சமா பெருங்காயம் போட்டு வச்சு கொதிச்சுட்டு இருக்கா. அப்படியே என்ன பண்றீங்க அப்படின்னா இறக்கிட்டு அங்க வச்சிருந்தேன். இதை இறக்கி வச்சுட்டு முருங்கைக்காய் கொஞ்சம் வேகணும். எனக்கு ஒரு முக்கால் வேகத்தா இருந்தா ரொம்ப குழைய குழைய வந்து வச்சீங்கன்னா சாப்பிட முடியாது. அப்படியே குழம்பு தேன் மாதிரி இருக்கு. இருங்க உங்க அண்ணன் காட்டும். வந்து பாத்தீங்கன்னா இது பெரிய அடுப்பு, நான் உங்களுக்காக வெளியில அடுப்பு வச்சுட்டு அந்த சின்ன அடுப்போட சிம் இந்த மாதிரி எவ்வளவு பெரிய சிம் கரெக்டா நார்மலா வச்சுட்டு இப்ப கரெக்டா ஒரு உசுறு வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதுக்கடையில வந்து பாவம் அவங்க அண்ணன் ரொம்ப ஒரு மாதிரி டயர்ட் ஆகுது. அதனால லெமன் ஜூஸ் வந்து கொஞ்சம் சுகர் லைட்டா போட்டு ஒரு டம்ளர் லெமன் ஜூஸ் கொடுக்கலாம். இந்த பழத்தை வந்து நல்லா கல்லில் வச்சு தேய்ச்சிங்கன்னா சாரெல்லாம் அப்படி ஏறும். நல்லா அப்படி வச்சு தேய்க்கணும். ஆல்ரெடி இது வந்து தேய்ச்சா மாதிரி தான் இருக்குது. அதனால இப்போ இதை வச்சு ஒரு லெமன் ஜூஸ் போட்டு வரீங்க. இப்போ வந்து பழம் ஒரு பழம் சாறு புழிஞ்சிட்டு பாருங்க. எப்பவுமே லெமன் ஜூஸ் வந்து கொஞ்சமா சால்ட்டு ரொம்ப போட்டுறாதீங்க, சும்மா பேருக்கு அப்படி லைட்டா, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு சுகர், ஒரு சுகரு. இது செம்ம டேஸ்டா இருக்கும், உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இயற்கையா வந்து ஜூஸ் குடிக்கணும். நான் முதல்ல நிறைய குடிப்பையா, இப்பதான் எல்லாத்தையும் விட்டு விட்டு பூரா வேற எதுக்கு போயிட்டேன். எந்நேரம் பாரு சரக்கு சரக்கு சரக்குன்னு. இதெல்லாம் வந்து உடம்புக்கு அவ்வளோ ஒரு இந்த சத்து, வைட்டமின் சத்து, சரியா? அதனால வந்து இது எதிர்ப்பு சக்தி இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி. இப்படி ஊற்றி ஆற்றி, ஏன்னா கூலிங்காக அவருக்கு சேராது. அதனால நல்லா போட்டு கர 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 கரன்னு ஆற்றி ஒரு டம்ளர் கொடுப்போம். இதெல்லாம் டெய்லி குடிச்சாலே அவருக்கு ரொம்ப நல்லது. ஐஸ்ல வைக்காம கொடுக்கணும், அவ்வளவுதான். நம்ம வீட்டுல போடுறது அது ஒரு டேஸ்ட், சரிங்களா? நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும். நான் சின்ன வயசுல இது நிறைய குடிப்பேன். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி லெமன் ஜூஸ் போட்டு குடிக்கிறது பிடிக்கும்? ஆஹா, செம்மையா இருக்கு, சரியா? அவருக்கு கொஞ்சம், எனக்கு கொஞ்சம், ஓகேவா? கொண்டு போய் கொடுப்போமா? கொட்டை கொட்டை உங்க மாமாக்கு அரை டம்ளர், எனக்கு அரை டம்ளர். வாங்க கொடுக்கலாமா? வாங்க. ஐயோ கக்கூசுக்குள்ள இருக்காரா? எந்நேரம் பார்த்தாலும் கக்கூசு கையம்மாவே ஒருத்தன் கேட்டா, இவ கூட நான் எப்படிடா குடும்பம் நடத்துறது? இந்தா உனக்காக லெமன் ஜூஸ் போடுறேன்,
லெமன் ஜூஸா கொண்டா.
இந்தா குடி, எப்படி இருக்குன்னு சொல்லு. எதை கொடுத்தாலும் கட்டிங் நினைப்படி குடிக்கிறது எப்படி இருக்கு?
இனிப்பு போட்டிருக்க, உப்புலாம் போடணும்.
ஆமா லைட்டா. ம்
சுகர் ஸ்லோ பாய்சன்ல கொல்ல பாக்குறிய.
ஆமா, முட்டுண்டு லட்டு பத்து லட்டு திம்பியாமா, முட்டுண்டு சுகர் போட்டு குடிக்கலாம், லெமன் ஜூஸ் குடிக்க முடியுமா? கடைக்கு குடி, கடையில போய் கண்டதா குடிச்சு குடிச்சு தானே வயிறு சேராம போச்சு. நீங்க வேற பாவம் மாமா ரொம்ப பெரிய வேலை பார்த்துட்டு.
குடிச்சிட்டு தான் உன்னை உன்னை இப்ப களி களி ஊத்த போறேன்.
எதுக்கு நல்லா ஊத்து, குடி குடி.
அதுக்கு தான் நீ உற்சாக டானிக் கொடுக்குற.
நீ கடை ஊத்துறது என்ன தெரியாதா என்ன?
பாரு, ஒன்னையுமே மிச்சம் வைக்கிறது இல்ல. மனுஷன் மாதிரியா குடிச்சிருக்குது.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
உம் இப்படி எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தா ஒண்ணும் பண்ணாது. கடையில போய் ஏதாவது ஒண்ணு வாங்கி தின்னு புடிச்சுன்னா ஏப்ப விட்டே இதாயிருதா. இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லதுடா. லெமன் ஜூஸ் டெய்லி வீட்டுல குடிக்கிறது. முதல்ல அண்டா அண்டாவா கலக்குவோம். இன்னும் பாருங்க, கருவாடு அப்படியே இருக்கு, என்ன இது பண்ணல, சுடுதண்ணி பக்கத்துல அப்படியே இருக்குது. சாப்பாடு வந்து வேக போகுது. நல்லா வச்சாங்கன்னா ஒரே விசில் அவ்வளவுதான், அப்படியே ஆஃப் பண்ணிடணும். சரியா? அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இது வந்து சீக்கிரம் வந்து உங்களுக்கு சிலிண்டர் மிச்சப்படுத்துறது. நான் சிலிண்டர் வாங்கினா மூணு மாசம் வரும். அதனால இந்த ஒரு விசிலோட அப்படியே ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே என்ன பண்ண, ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கு முன்னாடி தான் நீங்க தூக்கணும். சாப்பாடு வந்து வெஞ்சிருச்சான்னு பார்க்கணும். ரொம்ப குழைய விடக்கூடாது. கருவாடு போதும்னு நினைக்கிறேன், போதும். சரியா? இப்ப சாப்பாடு வச்சு பாருங்க. சாப்பாடு வடிக்கிறது நீங்க எல்லாம் பார்க்கணுமா? பாருங்க எப்படி வடிக்கிறேன்ட்டு. மாமா கருவாட்டு குழம்பு என்ன போட்டு போடுறாங்க மட்டும் பாருங்க. வீட்டுக்கு சாப்பாடு வச்சு வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த சைடு சின்ன அடுப்புல வந்து குழம்பு தூக்கி வச்சிருவோம். இது வந்து விசில நான் கருவாட்டை போட்டுட்டு ஒரு கொதி விட்டுட்டு லாஸ்டா வந்து முட்டையை உரிச்சு நாளா முட்டை வேக வைக்கிறதுக்காக உங்களுக்கு நான் காட்டுறேன். சிலிண்டர்ல வந்து எப்படி வைக்கணும். ரொம்ப போட்டீங்கன்னா உடஞ்சி வந்துடும் முட்டை. அப்படியே லேசா அழகா இதை பண்ணுங்க மெதுவா. அவ்வளவுதான். இப்ப இது நல்லா கொதிக்குதா? இப்ப லாஸ்டா என்ன பண்றீங்க, இந்த கருவாடு சுடுதண்ணி இருக்கு பாருங்க, இந்த இதில் வச்சு அப்படியே லேசா மெதுவெதுன்னு தான் இருக்கு சுடுதண்ணி. சும்மா பேருக்கு கழுவுங்க, ஆல்ரெடி நல்லா சுத்தமா தான் இருக்குது. சும்மா ஒரு கழுவு கழுவிட்டு இந்த பாருங்க, ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இதுதான் விசில் அடங்கிருச்சு. சரியா? இப்படி போட்டு இப்ப இது என்னன்னா அடுத்து மல்லித்தலை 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 தூவிட்டு ஒரு நல்லா கொதிக்க விடணும். முருங்கைக்காய் வெந்துருச்சான்னு பாருங்க. நான் பாக்குறேன் முருங்கைக்காய் வெந்துருச்சான்னு. இந்த பாருங்க, ஆஹ் ஓரளவுக்கு வெந்துருச்சு. ரொம்ப வேக விடாதீங்க. அப்படியே கருவாடு போட்டு ஒரு கொதி, ரொம்ப விடக்கூடாது, ஒரே ஒரு கொதி. ஏன்னா முட்டை வேற போட்டு ஒரு கொதி கொதிக்க விடணும். இப்ப குடிச்சு பார்ப்போமா எப்படி இருக்குன்னு. உம் செம்மையா இருக்குடா. அதுல இங்க பாருங்கடா, அதை பார்த்தாலே ஒரு சட்டி சோறு திங்கிற போல இருக்குடா. கத்திரிக்காய் போடல, ஏன்னா வாய் வைட்டோம் அப்படிங்கறனால இப்ப போடல. இப்ப பாருங்க, இப்படிதான் கருவாடு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடுவேன். முட்டை வெந்துருச்சு. நல்லா பாத்துக்கோங்க, உங்களுக்கு கண்ணு முன்னாடியே அந்த முட்டை எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். எப்பவுமே விசில் வந்து நல்லா இது பண்ணிட்டு இந்த பாருங்க, உங்க கண்ணு முன்னாடியே காட்டுறேன் எப்படி வெந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. தட்டுல எடுத்து காட்டவா? இந்த வாங்க. ஏன்னா அந்த சூட்டுலயே இது பண்ணிடக்கூடாது.
நல்லா ரெண்டு மூணு வாட்டி பச்சை தண்ணி புடிச்சு புடிச்சு இருத்துருங்க. அப்பதான், இல்லைன்னா முட்டை வந்து உள்ள வேகாம போயிடும். நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த குக்கர் இருந்த பாருங்க எப்படி இருக்கு, ஒரு ஓடு கூட உடைஞ்சு முட்டையோ முட்டைக்கு சேதாரமோ முட்டை தோலுக்கு சேதாரமோ எதுவுமே ஆகாது. இப்ப நான் என்ன பண்ணுவேன்னா, ஃபுல்லா தண்ணி குடிக்க ரெண்டு மூணு வாட்டி கழுவிடுவேன். கழுவிட்டு அந்த சூடு அந்த தண்ணி பாத்தீங்கன்னா தெரியுதா, சூடா இருக்கு, குளிர்ந்துருச்சு. ஒரு நாலு வாட்டி போட்டுட்டு இந்த முட்டையை ஃபுல்லா மூடுங்கிற மாதிரி இப்படி பச்சை தண்ணி புடிச்சு இப்படியே கரெக்டா வச்சிருங்க. சரியா? அப்படியே அது வாட்டுக்கு நல்லபடியா ஆறட்டும். ஆற விட்டு அந்த ரெண்டு முட்டையை எடுத்து சின்ன சின்ன கோடா போட்டு, அதாவது முட்டையை சின்ன சின்ன கீரல் போட்டு அப்படியே குழம்புல விட்டு கொதிக்க விட்டுருங்க. இன்னைக்கு வீட்டு எங்க வீட்டு கருவாட்டு குழம்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேர் குக்கிங் வீடியோ போடுக்கா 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 போடுங்கன்னு சொன்னனால என் தங்கச்சிகளுக்காக அந்த பாருங்க போட்ட கருவாடு அப்படியே முழுசாவே கிடக்கும். இருக்கா அழகா எப்படி இருக்கு? செம்மையா இருக்கா? கலர் பார்த்தாலே ஓகே. இன்னைக்கு அக்காவோட கருவாட்டு குழம்பு எப்படி இருக்குதுன்னு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, நாளைக்கு வேற குழம்பு வச்சு காட்டுறேன். பாய்.